Hello friends, back to Bhavani lifestyle. சீக்கிரம் ஓடி வாங்க, சீக்கிரம் ஓடி வாங்க. நம்மள்ட்ட வந்து பையெல்லாம் காலி ஆக போகுது. இன்றைக்கி என்ன என்ன மார்க்கெட்டில் பர்ச்சேஸ் பண்ணியாச்சுன்னு கொஞ்சம் பார்க்கலாம் வாங்க. ஒரு கஸ்டமர் நியூ பாடி கேட்டிருந்தாங்க. அவங்க மிக்சர் பாடி உடஞ்சிட்டுன்னு அவங்களுக்காக ஒரு பிங்க் கலர் அண்ட் பாட்டம் பிளாக்ல வாங்கியாச்சு. பின்ன ரெண்டு டேப் ரோல் வாங்கியாச்சு, இது தீர்ந்துட்டு. பின்ன ரெண்டு டூ இன் பின் வந்து பிளாக்ல வாங்கியாச்சு. பின்ன ஒயிட் கலரில் ஹெவி மிக்சர் வயர் வாங்கியாச்சு. பின்ன இந்த கேஸ் பட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதோட நோப் உடஞ்சிட்டு அது ஒன்று வாங்கியாச்சு. வெளியே உட்காந்துருக்காங்க பார்த்தீங்களா, அவங்களுக்கு ஒன்று போடணும், அது ஒன்று வாங்கியாச்சு. இப்போ இந்த பார்த்தீங்களா என்ன வாங்கியாச்சு, தேங்காய் எண்ணெய் இல்லை, மாங்காய் எண்ணெய் இல்லை, கடுகு எண்ணெய் இல்லை, ஜீரக எண்ணெய் இல்லை. இது நம்ம மிஷினுக்கு ஊற்றி ஊற்றி ஃப்ரீ பண்ணுற எண்ணெய். எனக்கு ஒன்று, இவருக்கு ஒன்று. இது வந்து ஃபுல் நோப். இது மட்டும் உடஞ்சிட்டுனா சில கஸ்டமர் இது மட்டும் கேட்பாங்க, அவங்களுக்காக இது மூணு. சிலவங்க இது நல்லா இருக்கப்பா, எங்களுக்கு இந்த டாப் மட்டும் வேணும்னு கேட்பாங்க பட்டன், அதுக்காக வாங்கியாச்சு. இப்போ அடுத்த வேலையை பார்க்குறதுக்கு முன்னே நம்ம வாங்கிட்டு வந்த அண்ணாச்சி மாங்கு மாங்குன்னு பைக்கில் விரட்டி ஓடி போய் வந்து டயர்டாகி ஒரு பாட்டில் தண்ணியை மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு பாட்டில் அங்கே வச்சுட்டாரு. பின்ன நம்ம எப்பவும் போல் பேரிங், ரெண்டாம் நம்பர் பேரிங், ஒன்றாம் நம்பர் பேரிங் ரெண்டு செட்டு இதையும் இங்கே வச்சாச்சு. எங்களுக்கு நிறைய கூலர் வருது பார்த்திங்களா சர்வீஸ்க்கு, ஒர்க்கிங்க்கு. இது வந்து உள்ளே அந்த தண்ணி இழுத்து வர அந்த மோட்டர் தான் இப்போ நிறைய போகுது. அதனால இது நேற்று வாங்கிட்டு வந்தது, நேற்று உங்கள்கிட்ட காட்டலை. இது எப்படி உள்ளே இருக்குன்னு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதை பார்க்கறதுக்கு முன்னே எங்கள் கண கணக்கு எழுத ஆரம்பிச்சாச்சு வாத்தியார். ஃப்ரெண்ட்ஸ், எங்களுக்கு நிறைய பணம் வந்துகிட்டு இருக்கும்போது நாங்கள் ஒரு நாளும் கணக்கு பார்க்கல. இப்போ குறைய வரும் பணம் வரும்போது அதோட வறுமையும் பெருமையும் சேர்ந்து ஒத்த ஒத்த ரூபாக்கெல்லாம் நாங்கள் கணக்கு எழுத ஆரம்பிச்சிட்டோம். சொல்லுவாங்கள்ல, கண் இருக்கும் போது சூரிய பகவானை தேட மாட்டோம், கண்ணு கெட்ட பின்ன சூரிய பகவானை தேடுறோம்னு சொல்ல மாதிரி இருக்கும் போதெல்லாம் விட்டுட்டு இப்போ இல்லாத நேரத்தில் பிடிக்க ட்ரை பண்ணுறோம். ஆனால் கண்டிப்பாக அந்த கரையை நாங்கள் தொட்டுருவோம்னு நினைக்கிறோம். சரிங்களா? இப்போ வாங்க நம்ம விஷயத்தை பார்த்துடலாம். இது வந்து கூலர் வந்து மெயின் மோட்ரு கிடையாது. இந்த தண்ணி இழுத்து தரும் பார்த்தீங்களா, இந்த ஐஸ் வாட்ரு ஐஸ்லாம் போடும்போது தண்ணி அதை வந்து இழுத்துற மோட்ரு இது. இதில் சின்னதும் இருக்குது. இது சின்னதுன்னா இது பெருசு. சிலவங்க கூலர் பெருசாக இருக்கும் பார்த்தீங்களா, அவங்க பெரிய மோட்ரு செட் பண்ணால் அதுவும் இது. இது சின்னது, இது பெருசு. இப்போ வெயில் வந்தாலும் இது எங்களுக்கு நல்லா கொஞ்சம் ஒரு ஒரு அளவுக்கு சேல் ஆகிட்டு இருக்கு. சேல் ஆகிட்டு இருக்கா நாங்கள் வந்து செட் பண்ணி தந்துக்கிட்டு இருக்கோம். உங்களுக்கு வேணா கேளுங்க, கண்டிப்பாக வாங்கி நான் குரியர் அனுப்புகிறேன். குரியர் அனுப்புகிறேன்னா சும்மாலாம் இல்லை, துட்டுக்கு தான். எங்களுக்கு சும்மா கிடைக்கிறல வாங்கி உங்களுக்கு அனுப்புகிறோம். உங்களுக்கு தெரியலன்னா வேணும்னா சொல்லுங்கள். அடுத்து என்ன சீலிங் ஃபேன் ஸ்டார்டர். அடுத்து என்ன குக்கர் ரிங். எத்தனை குக்கர் ரிங் வந்தாலுமே கஸ்டமருக்கு கேட்குறது எங்கள்கிட்ட இருக்கிறது இல்லை. அதனால் இது கொஞ்சம் மாடல் மாடலாக ஒரே பேட்டர்லாம் நாலு வாங்கியாச்சு.
வாங்கிட்டு வந்தோடனே உடனே உடனே அது அது இடத்துல செட் பண்ணிடும். அப்போ தான் சேஃபாக இருக்கும் பொருள்.
ஆயில் டப்பா இப்போ வேண்டாம், அப்புறம் தான் வேணும். இதையுமே அப்புறமா எடுத்துக்கலாம். இவர் என்ன வாத்தியார் மாதிரி கிளாஸ் எடுக்க ஆரம்பிச்சுட்டு டப்பாவில் போடுன்னு சொல்லிட்டாரு. அதாவது வைக்கிற இடத்துல வச்சாதான் அதுக்கும் பெருமை, நமக்கும் நமக்கும் அருமை. இது வந்து ஒரு தண்ணி மோட்டரோட மோட்ரு வைண்டிங் பண்ணி வச்சுருக்கோம். இது இப்போ உடனே செய்கிற வேலை இங்கே வச்சாச்சு.